Hello friends, welcome to our channel. இன்றைக்கி பதிவில் சேனக்கிழங்கு வச்சு செட்டிநாடு ஸ்டைலில் ரொம்ப அருமையாக, ரொம்ப சூப்பராக, ரொம்ப குயிக்காக ஒரு சுவையான ஒரு செட்டி சேனைக்கிழங்கு மசாலா எப்படி செய்யுது அப்படின்னு இன்னைக்கு பதிவில் பார்க்கலாம் வாங்க. இட்லி பானையில் தண்ணி வச்சுருக்கிறேன். தண்ணி ஆவி வந்துருச்சு. சேனக்கிழங்க இந்த மாதிரி ஒரு மூணு பீஸாக கட் பண்ணி நான் எடுத்துருக்கிறேன். இது வந்து சேனக்கிழங்குனுடைய தோலை வந்து நான் ரிமூவ் பண்ணலை. அது கொஞ்சம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே வேக விட்டுட்டு அதுக்கப்புறம் ரிமூவ் பண்ணால் தோலை ரிமூவ் பண்ணுறது ரொம்பவே சுலபமாக இருக்கும். அதனால் இப்போ மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டுடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு பாருங்க. கிழங்க நல்லாவே வெந்திருக்குது. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கிழங்கு எடுத்துடலாம். இப்போ இந்த கிழங்கோட தோலை இந்த மாதிரி அழகாக ரிமூவ் பண்ணிக்கலாம். நம்ம கிழங்கு எப்பொழுதுமே பழைய கிழங்கை பார்த்து வாங்கிக்கலாங்க. கிழங்கு அப்படியே புதுசாக இருந்தாலும் கூட வாங்கிட்டு வந்துட்டு ஒரு நாலு நாள் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறமா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான், இல்லைன்னா கிழங்கு வந்து அரிக்கும். இந்த மாதிரி கிழங்க பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ண பீசஸை ஒரு பவுலில் போட்டாச்சு. இதோட நான் காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன் பாருங்கள். அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்துக்கலாம். நல்லா பெசரி எடுத்துட்டோம். இது காஷ்மீரி சில்லி பவுடர் அப்படிங்கிறதுனால நான் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு போட்டேன். சாதாரண சில்லி பவுடராக இருந்தால் நீங்கள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கிறேன். இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் நாம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காயட்டும். இதில் இந்த பெசரி வச்சுருக்கிற சேனக்கிழங்கெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த எண்ணெயில் அப்படியே ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம திருப்பி விடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கே எண்ணெய் போதுங்க. இன்னொரு சைடுக்கு அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். மிளகாத்தூள்லாம் நல்லா சாந்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கிறேன். இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு மூணு கிராம்பு சேர்த்துக்கிறேன். சோம்பு பொரியட்டும். இதில் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு ஒரு கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்கிருச்சு. இதில் வந்து ஒரு துண்டு இஞ்சியும் ஒரு நாலு பூண்டு பல்லும் தட்டி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். நைஸ் பேஸ்ட்டாக இல்லை, தட்டி வச்சுருக்கிறேன். நீங்கள் பேஸ்ட்டாக சேர்க்குறதா இருந்தால் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பவுடர், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம்.
தேங்காய் மூணு டேபிள் ஸ்பூன், அரை டீஸ்பூன் சோம்பு, முந்திரி பருப்பு அஞ்சு அஞ்சாறு, ஒரு தக்காளி கட் பண்ணியிருக்கேன். நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம்.
நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த தேங்காய் முந்திரி பருப்பு அந்த இது இருக்கு இல்லைங்களா, அதை இதோட நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளி முந்திரி பருப்பு தேங்காய் அரைச்சி வச்சுருக்கிறோம். சேர்த்துட்டு நல்லா சேர்த்துட்டு நல்லா ஒரு கலர் கலரிக்கலாம். இதோட அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் மிக்சி ஜார் கழுவுன தண்ணியை தான் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். இன்னுமே ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கலந்துக்கலாம். இதில் இப்போ ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதை மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க சேனக்கிழங்கு எல்லாமே அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். ரெண்டு நிமிஷம் கொதிச்சிருச்சு. இதில் நான் கொஞ்சமாக மல்லி இலை தூவிக்கிறேன். தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சுவையான சேனக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. சேனக்கிழங்கு செட்டிநாடு பகுதிகளில் சேனக்கிழங்கு வச்சு நிறைய ஐட்டம் செய்வாங்க. சேனக்கிழங்கு வறுவல், சேனக்கிழங்கு புளிக்குழம்பு, இந்த மாதிரி சேனக்கிழங்கு மசாலாவும் செய்வாங்க. ரொம்பவே நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒயிட் ரைஸ்க்கு மட்டும் இல்லைங்க, இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ஒரு பொருத்தமான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். பாருங்கள், சுவையான ஒரு செட்டிநாடு சேனைக்கிழங்கு மசாலா ரொம்ப அருமையாகவே ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்டை சொல்லுங்கள். பாருங்கள், சுவையான செட்டிநாடு சேனைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் உங்களை மறுபடியும் சந்திக்கின்றேன். நன்றி.